அடடா, என்ன திடீர்னு மண்டை அரிக்குது? பியானுக்குன்னு வந்துருச்சா? ஐயோ, பியானு வந்தா நம்ம கையை சும்மா இருக்காதே, சொரிஞ்சுக்கிட்டே எல்லாம் இருக்கும் கையி. ஐயோ, உங்க ஊருது இங்க ஊருது. அடடா, இது சரிப்பட்டு வராது. பியான் சீப்பை போட்டு இழுத்துற வேண்டியதுதான் இன்னைக்கு. எம்மா எம்மா எம்மா, இங்க பாரும்மா, என் தலையில பியானு வந்துருச்சு போலம்மா. நான் இந்த மனுஷங்கிட்ட போன வாரமே இந்த தேங்காவெல்லாம் கொஞ்சம் உரிச்சு போடுங்கன்னு சொன்னேன். இந்த மனுஷன் செய்ய செய்யன்னு அந்த ஆளை போட்டு வச்சிருக்காரு. நான் தான் கிடந்து மாங்கு மாங்குன்னு தேங்காவெல்லாம் கிடந்து வெட்டி சிரச்சிட்டு அடக்க வேண்டியிருக்கு. என்ன வேலையெல்லாம் தான் நான் செய்வேன்னா தெரியல எனக்கு. எம்மா, உனக்கு என்னடா? எம்மா, எனக்கு மண்டை பூரா அரிக்குதுமா, பியானு வந்துட்டுன்னு நினைக்கேன். அந்த அந்த மண்டையை அடுப்புக்குள்ள கொடுத்து கொளுத்து, அவ்வளவு பியானம் செத்துரும். எவன் எம்மா பியான் கடிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பியானு சீப்பு எங்கதான் இருக்கு? ஆ, என் மடிக்குள்ள இருக்கு. நான் தானே அதை வச்சுக்கிட்டு திரியே. போ, வீட்டுக்குள்ள எங்கனா இருக்கும் போய் பாரு. அங்க டிவி ஸ்டாண்ட்ல கிண்டல எங்கனா தான் வச்சிருப்பிய. ரொம்ப பியான் அடிக்குதுமா, எப்படிதான் வந்துச்சுனே தெரியல. டூர்ல அவ்வளோ கூட ஒன்னா முன்னா கடந்து இல்ல, யார் தலையிலயாவது இருந்து ஏறி இருக்கும். போ போ, பியானு சீப்பை போட்டு ரெண்டு வாரம் வாரு, சரியாயிரும். அதுக்கப்புறம் சரியாகலன்னா அப்புறம் நான் உடம்புடிக்கு போகும்போது பியானு மருந்து மெடிக்கல்ல வாங்கி போடியே. ஆ சரிம்மா. அம்மா எம்மா இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? தேங்காய் உரிச்சிட்டாக்கா? ஆமா, வேற காலையிலக்கு சட்னி வைக்காண்டாமா? சட்னி வைக்கிறதுக்கு தான் தேங்காய் உரிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க அப்பனை போன வாரமே உரிச்சு போட சொன்னேன். இந்த அந்தான்னு உரிச்சு போடாம ஏமாத்திக்கிட்டு திரியாரு அந்த மனுஷன். என்னது தேங்காய் சட்னியா? நேற்றுக்கிழமை அதுவுமா கறி எடுத்து குழம்பு வைப்பேன்னு பார்த்தேன்னா தேங்காய் சட்னி வைக்க இருக்க. இதை மட்டும் நல்லா வக்கனையா பேசுங்க, ரெண்டு பேரையும் ஒரு வேலையும் செஞ்சு தந்துடாதீங்க. அவ ஒருத்தி காலையில இருந்து டிவியை போட்டு வச்சுக்கிட்டு அவ என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. உள்ள நான் வந்தேன்னு வையேன், ரெண்டு பேரையும் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என் கண்ணுல படாம போயிருங்க. கையில என்ன இருக்குன்னு பார்த்தல. அம்மா இவ போட்டதுனாலும் தள்ளிடுவாம்மா. நம்ம போய் முத பியானு சீப்பை தேடி தலையில இருக்க பியானோ எடுப்போம், இல்லைன்னா இவ தலையே எடுத்துருவா. இல்லைன்னா எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு வேறு.
வரும் அதில் நனைவோமே குளிர் காய்ச்சலோடு சிநேகம் ஒரு.
ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். ஐயோ, பியானு வேற கடிச்சு தொலையுதே. இவளுக்கு இங்க என்ன பாட்டா ஓடுது? இங்க எங்கேயோ தானே அப்பவே பியான் சீப்பு பார்த்தோம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனமதையேதான் எதிர்பார்க்கும். எங்க போச்சு இந்த சீப்பை காணுமே? ஒரு பொருள் இந்த வீட்டுல வச்ச இடத்துல இருக்காது, எங்கதான் போகுமோ தெரியல. இப்ப சோனி தூரம் நவுளுவே. நமக்கு பிடிச்ச பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் இப்படி வேணும்னே பண்ணுவா. இவ சோனி இரும்பு தூரம் போவே. இவ இருப நானே பியானு சீப்பை தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு பொருள் இந்த வீட்டுல வச்ச இடத்துல இருக்காது, தேடும் போதுதான் கிடைக்கவே செய்யாது. அதெல்லாம் ஒண்ணுங்க இல்ல, வேற எங்கேயாவது போய் தேடுவ, தூர போ. இங்கதான் இருந்துச்சு, நான் பார்த்தேன். அத கொஞ்சம் தள்ளி போய் தான் தேடாம. எனக்கு பிடிச்ச பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம். என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். இப்போ உனக்கு இந்த பாட்டு ரொம்ப முக்கியமா? எனக்கு முக்கியம் முக்கியம் இல்ல, அது எதுக்கு உனக்கு? நான் பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, எதுக்கு தேவையில்லாம வந்து மறைச்சு நின்னுகிட்டு இருக்கா? வேணும்னே நான் வேணும்னே மறைச்சு நின்னுட்டு இருக்கேன்னு நீ பாத்தியோ? எனக்கு தலையில பியானு கடிச்சு நான் பியான் சீப்பை தேடி வந்தேன். அம்மா தான் டிவி ஸ்டாண்ட்ல போய் இருக்கு, போய் பார்த்து எடுத்துக்கன்னு சொன்னா. அதான் அங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கேன்னு. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன். அதான் அது நான் இங்க இல்லைன்னு சொல்றோம்ல, போ போய் வேற எங்கன்னா கபோர்டுல இருக்கான்னு போய் தேடி பாரு. ஹால்ல செல்ஃப்ல எங்கன்னா இருக்கும், போய் பாரு அங்க போய். எப்ப ஏன்னு சீ விட்டு எங்கேயாவது கொண்டு வச்சிடுறது, அப்புறம் நம்ம உயிரை போட்டு எடுக்குது. இரு, உனக்கு டிவி ஆஃப் பண்ணாதான் சரி வரும். இவ கிறுக்கி இப்ப எதுக்கு டிவி ஆஃப் பண்ணிட்டு போற நீ? எம்மா இந்த சோனிய பாருமா, தேவையில்லாம என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டு அடக்க. எல்லாம் அங்க என்ன சத்தம்? வந்தேன்னா தோலை உரிச்சிருவேன் அம்மா. இவங்களுக்கு என்னைக்கு இந்த காலேஜ் ஆரம்பிச்சு காலேஜுக்கு போவாடுவேன்னு தெரியல. நம்ம உயிரை போட்டு வாங்கியாளுவ, வீட்டுல இருந்தாலுவேன்னா நம்ம உயிரை எடுத்துறியாளுவம்மா சண்டை போட்டு. காலேஜ் ஆரம்பிச்சா காலேஜுக்காவது போய் தொலைவாளுவேன், நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டு போலாம். எல்லா இடமும் தேடியாச்சு, ஒரு இடத்துலயும் அணங்கெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. சரி இருக்கும் தேடி பார்ப்போம். இங்க இருக்காதுன்னு தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த போட்டோ வேற, இதை தூக்கி குப்பையில தான் போடணும். ஆளு மண்டையும் எப்படி கேவலமா எடுத்து வச்சிருக்குது. சை, இதுல ஒன்னே ஒண்ணு சந்தோஷப்படுற விஷயம் என்னன்னா, சந்தியால விட நான் நல்லா இருக்கேன் இந்த போட்டாவில. பொட்டுல மூஞ்சி இருக்கா மூஞ்சில பொட்டு இருக்கான்னு தெரியாத அளவுக்கு சந்தியாளுக்கு பொட்டா வச்சு விட்டுருக்கு. அந்த விஷயத்துல நான் எவ்வளவோ பரவாயில்ல. சரி அங்கேயே வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இந்த பியானிச்சிப்ப தேடி தேடியே வெறுத்து போகும் போல இருக்கே. எம்மா பாரு இந்த சோனிய, நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்து டிவி ஆஃப் பண்ணி போட்டுட்டு போறா. அவ வந்து பியானி சிப்பு தானே வந்து தேடியன்னு வந்தா. ஆமாம்மா, அவ பியானி சிப்பு தேடியன்னு தேடிட்டு கடைசியில பியானி சிப்பு கிடைக்கலன்னு டிவி ஆஃப் பண்ணி விட்டுட்டு போறாவ. வேற நான் சண்டை போடுறேன் சண்டை போடுறேன் அவ தான் இப்படி என்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு இழுக்காம போத. எல்லாம் காலங்காத்தால என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். அம்மா ஒரு வேலை செய்யல காலையில இருந்து ரெண்டு பேரும். சரின்னு நானும் விட்டுட்டேன். எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கியே, சரி கடந்துட்டு போட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நானும் இன்னும் சோறு கறி ஆக்கல ஒன்றும் பண்ணல. எனக்கே இன்னைக்கு உடம்பு அசதியா இருந்து நானும் நல்லா தூங்கிட்டேன்னு தான் நான் பாட்டுக்கு விட்டு வச்சிருக்கேன் ரெண்டரையும். ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தியல்னா என்கிட்ட இன்னைக்கு தப்பிச்சிட்டியே. இல்லைன்னா எனக்கு இருக்க ஆத்தத்துக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன். பாய்மணி எதுக்கு ஓலை வந்து போட்டது கிடக்கு, ரெண்டு பேரும் எடுத்து மோனைங்க. இல்லாட்டினா வாயை முட்டிக்கிட்டு சும்மா இருங்க சண்டை போடாம. எம்மா பியானி சிட்டு எங்கேயுமே காணுமே. ஏவ டிவி ஸ்டாண்ட்ல இருக்குன்னு நீ தானே என்ன அங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு இடத்துலயும் இருக்க மாட்டேங்குது வச்ச பொருள். எங்க தான் கொண்டு போடுவீங்க ரெண்டரும்? ஆமா, நான் தானே பியானு சீப்பை எடுத்து வாரிக்கிட்டு இருக்கேன் எப்ப பார்த்தாலும். இவ தான் அப்பப்ப எடுத்து வாருவா. இவ இவ தான் எங்கேயாவது வச்சிருப்பா. அவட்ட கேட்டு சொல்லுமோ எங்க வச்சிருக்கான்னு. இவ சோனி தேவையில்லாம பேசாத. நான் பியான் சீப்பு எடுத்து நீ பாத்தியோ? என் தலையில ஒரு பியானு இருக்காது. நான் அழகா ஷாம்பு போட்டு ஷாம்பு போட்டு அழகா நீட்டா வச்சிருப்பேன் என் தலைய. உன்னை மாதிரி பணங்க அவனங்க மண்டையை வச்சுக்கிட்டு பியானெல்லாம் நான் வச்சிருக்க மாட்டேன். புளுத்தா பியான் புளுத்தா நீ தான் வாரிட்டு எங்கனாவது வச்சிருப்ப. இப்ப நீ பாத்தியோ நான் எடுத்தேன்னு நீ தான் வாருவ. மேனா மினிக்கு எப்ப பார்த்தாலும் மினிக்கிட்டு இருப்ப. ஒரு தலையில என் தலையில ஈர் இருக்க கூடாது, பியான் இருக்க கூடாது, எப்ப பார்த்தாலும் நீ தான் வாருவ. யாரு பார்த்து மேனா மினிக்கின? நீ தாளா மேனா மினிக்கி? நீ தான் மேனா மினிக்கி, சிலுப்பட்ட எல்லாமே நீ தான். வாயை உடைச்சிருவேன் பத்துக்க உன்னைய. ஆ என்னைய அடிச்ச? இரு, நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. அப்படிதாளா? ரெண்டு பேரும் முடிய பிடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாவுங்களா? இப்ப சந்தியா என் முடிய விட்டுரு, கடுப்பாயிருவேன் பத்துக்க. என் முடியல கை வச்சா எனக்கு கோவம் வரும்னு உனக்கு தெரியும்ல. நீ முத என் கைய விடு, என் கைய நுள்ளிக்கிட்டு இருக்க நல்லா. இதுவரை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராத. உன்னை இப்ப விட்டுன்னு சொன்னேன். எல்லாம் என் கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்களா இல்லையா? இனிமே இவ்வளவு கிட்ட வாயால பேசினா சரிப்பட்டு வராது. இனிமே நான் நாளை இவ்வளவுக்கு கொடுத்தாதான் இவ்வளவு சொல் பேச்சு கேட்பாளுவ. ஏ கழுதைவளா, இவ கும்மி என்ன எதுக்கு அடிக்க? இவள அடிப்ப, இவ தான் தேவையில்லாம என்னைய பேசிக்கிட்டு இருக்கா. அவளையும் நானும் டூர்ல வச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசாத கொள்ளாதன்னு எத்தனை முறை சொல்லியாச்சு. ஒரு பேச்சு கேக்குது வள அந்த கழுதைவ. அத உடுங்களா, முடிய பிடிச்சுக்கிட்டு அடிக்கிறத ஃபர்ஸ்ட் உடுங்களா. ரெண்டு பேரும் எப்ப பாரு சக்காலத்தி சண்டை தான் போட்டுக்கிட்டு அலையாளுவ. அம்மா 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 என்னைய அடிக்காத ப்ளீஸ், அவளவே அடி. அவளுக்கு அடி காணாது, நான் தான் வாரேன். எம்மா எம்மா வலிக்குது பா, சும்மா இரு. நல்லா போட அவளுக்கு இன்னும் நாள் எல்லாம் ஒன்னாதானா சொல்லணும். உன்னைய பியானு சிப்பு போய் தேடுனா அவளுக்கு டிவி ஆஃப் பண்ணி விட்டுட்டு வந்தியாக்கும். அவ என்ன டிவி தானே பாத்துக்கிட்டு இருந்தா, வேலையை செஞ்சுட்டு இருந்தா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன அடிக்க? உங்க ரெண்டு பேரும் இருந்த நாள் காணோம்னு அந்த ஆளை போட்டு முக்கிட்டு போயிடலாமா இந்த ஆளையன்னு இருக்கு.
அட என்னத்துக்கு போட்டு பிள்ளைய அடிச்சுட்டு அடக்க லட்சுமி?
என்னன்னு அவளோட்டே கேளுங்க. இவ்வளவு சண்டை போட்டு தீரதான் பார்க்க ஆகும்ண்டுங்க. இங்க கறியை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? கொண்டாங்க.
ஆமா, வெளியே யாரு அங்கன கட்டில பிடிச்சு கொண்டு போட்டது?
ஏன் என்னாச்சு?
கட்டில ஏறி நாய் படுத்து கிடந்தது. இப்பதான் நாயை அடிச்சு பத்திட்டு வாரேன். எதுக்கு அதை வெளியே பிடிச்சு போட்டிருக்குன்னு?
வேற யாரு? இந்த கழுதை தான். அம்மா சும்மா சும்மா என்னைய அடிக்காத பத்துக்க சொல்லிட்டேன். என்னைய பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதோ? இப்படியே அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா நான் அந்த வீட்டுல இருக்க முடியல. எந்த பேருவேன் பாத்துக்க. டூர்ல வச்சு என்னைய இப்படிதான் அடிச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தேன். அப்பயும் நான் எந்த அளவாவது போயிருக்கணும். நான் போகாம இருந்தோம்ல, தப்புதான். அதனாலதான் என்னை இப்படி அடிச்சு கொல்லுற நீ. நீ இந்த வீட்டுல அவளை மட்டுமே வச்சுக்க. என்ன எங்கேயோ குப்பை தொட்டில இருந்து தானே எடுத்துட்டு வந்திருப்ப. அதனாலதான் என்னை இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க நீ. இந்த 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 வாய் காண்டுதாம்ல உன்னைய நான் அடிக்கேன். ஏன் அடிக்கேன்னு இப்ப தெரியுதா?
லட்சுமி சும்மா சும்மா பிள்ளை மேல கை வைக்காத சொல்லிட்டேன். அம்மா டூர்ல வேற போய் அடிச்சியாக்கும் பிள்ளைய.
ஆமாப்பா, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் என்னைய அடிச்சுக்கிட்டே இருக்கா. டூர்ல வச்சு கோச்சிட்டு எந்த அளவாவது போயிடலான்னு தான் பார்த்தேன். வேற வேண்டாம்னு நினைச்சிட்டு அமைதியா இருந்தேன்.
கேளுங்க, அதுக்கு எதுக்கு அடிச்சேன்னு கேளுங்க. இந்த மாதிரி தான் வாயி, இந்த வாய்க்காண்டி தான் அங்கேயும் நான் அடிச்சேன் அவளை. இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டை போட்டாலுவனா பேசினாலுவ பேசியாலுவ அப்படி பேசியாலுவ, எந்த வார்த்தை பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியாம பேசியாலுவ. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இவ்வளவு ரெண்டு பேரும் போடிய சண்டையில ஒருத்தி இல்லைன்னா கதவை பூட்டிக்கிட்டு தூக்கில தொங்க போறேன்னு நிற்க போறாங்களா இல்லையான்னு பாருங்க.
லட்சுமி வாய கழுவு, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
நான் சொல்லியேன்னு சாதாரணமா நினைக்காதீங்க. இவ்வளவு ஒரு நாள் அப்படி பண்ணி இவ்வளவுதான் பாருங்க. நாங்களாம் ஒண்ணும் அப்படி பண்ண மாட்டோம். நீ எங்க விஷயத்துல தலையிடாம இருந்தாலே எந்த பிரச்சனையும் வராது. நீ தேவையில்லாம இடையில வந்துதான் சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையை ஆக்கிடுற. நாங்களும் அக்கா தங்கச்சி அடிச்சுப்போம் பிடிச்சுப்போம் என்னமோ பண்ணிக்கிடுவோம். நீ எதுக்கு ஊடையில வார? நீ ஊடையில வந்து அவளுக்கு ஃபேவரா பேசுறதுனாலதான் பிரச்சனையே. நீ பார்சியாலிட்டி பார்த்து என்னைய மட்டும் அடிக்கிறதுனாலதான் எனக்கு கோவம் வருது. உடனே இப்படி சொல்லிரு, பெத்தவளுக்கு ரெண்டு பிள்ளையும் ஒண்ணுதான், ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுலையும் சுண்ணாம்புமா தடவுவாவ. ஆமா நீ அப்படிதான் பண்ற.
லட்சுமி போ போ, போய் வேலையை பாரு. எனக்கு தோட்டத்துக்கு நேரம் ஆகுது. சோறு கறி வைக்கணும்னா வைக்கி போ. பதிலுக்கு பதிலு பிள்ளைகள்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு நிக்கா இவாளும்.
இனிமே ரெண்டு பேரும் என்ன நீ சண்டை போட்டு அடிப்படி போட்டு சாவுங்களா? இனிமே நான் ஊடையில வரையே மாட்டேன். பண்ணியதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில நம்ம மேல தூக்கி பழிய போடியாளுவே. நம்ம ஊடையில போய் தடுக்கலன்னா இவ்வளவு வெட்டுப்புளி போட்டுருவாளோன்னு பயந்துதான் நம்ம போய் இடையில போக வேண்டியிருக்கு. இப்ப நம்ம இவ்வளவு இடையில போனதுதான் இவ்வளவுக்கு பிரச்சனையா தெரியுதான். என்னமும் பண்ணுங்களா, இவ்வளவு பிரச்சனைக்கே நான் இனிமே வரல.
ஏம்மா போங்க, போய் வேலையை பாருங்க.
எவ சோனி, அம்மா அடிச்சது வலிக்குதோவே? நீ தூரவ வந்துட்டா வலிக்குதான்னு ஒலிக்குதான்னு கேட்கறதுக்கு. தூர வயிறுவத்துக்க. எல்லாம் எவ்வளவு ஒருத்தி அதுல தேங்காய் உரிச்சு வச்சிருப்பேன், அந்த தேங்காவை எடுத்துட்டு வா. அவங்க அப்பனா அந்த தேங்காவை உரிக்க சொல்லுங்க, கிடக்க ரெண்டு தேங்காவையும். ஆ சரிம்மா.
ஆ உரிக்கேன் உரிக்கேன், தேங்காயை உரிக்கேன்.
கல்யாண வயசு தாண்டிட்டு இருக்கா, இன்னும் யாருமே செலக்ட் பண்ணலன்னு வீட்டுல எல்லாரும் தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா ஆமாங்க, எனக்கு யாருமே இன்னும் பொண்ணே பார்க்க மாட்டேங்கிறாங்கங்க. ஏழு கழுத வயசாகுது, வீட்டுல ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வைப்போம்னு நினைக்காங்களா? நமக்கு ஒண்ணும் பார்க்க மாட்டேங்காங்க. கிறுக்கனுக்கு கிறுக்கு முத்திட்டு போல இருக்கே. போனை பார்த்து புலம்பிட்டடாக்கா.
ஒரு வழி இருக்குங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, நான் கேட்கங்க, சொல்லுங்க. இங்க பூமாரி. I'm not Poomari. My name is Flower. Soda புட்டி, நீ என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்க பாத்துக்க. இல இல சதீஷ், பக்கத்து வீட்ல கொஞ்சம் கருவேப்பிலை உடைச்சிட்டு வால. எப்ப தாய் கிழவி, எப்ப பாரு என்னைய கருவேப்பிலை உடைச்சிட்டு வா, வேப்பிலை உடைச்சிட்டு வான்னு எப்ப பார்த்தாலும் வேலை வாங்கிக்கிட்டே இருக்க நீ. இல இல தாளிப்பு அடுப்புல போட்டிருக்கல ரசத்துக்கு கருவிர போகுது. அங்க சிம்ல வச்சுட்டு ஓடி வந்திருக்கேன். ரெண்டு கருவேப்பிலை உடைச்சிட்டு ஓடியால சீக்கிரம். நம்ம வீட்ல இருக்க கருவேப்பிலை மரம் என்னாச்சு? அதுல இலையெல்லாம் புள்ளி அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நோய் பிடிச்ச கணக்கா இருக்குல. உங்க அப்பன் அந்த இலையெல்லாம் உடைச்சு போட்டுட்டு கொஞ்சம் அந்த மலைக்கு துளுக்கும் உடைச்சு போடணும்னா அவரு கேட்காம போயிட்டாரு. நீயாவது அப்புறம் உடைச்சு போடல. இப்ப ரெண்டு இலை பக்கத்து வீட்டுல போய் பறிச்சுட்டு வா. ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு.
வாசமே இல்ல. அட நீ வேற ரசம் வச்சுக்கிட்டு இருக்க. அடுத்து நான் இந்த இவ கீரையை கிள்ளி தந்தான்னா பருப்பு போட்டு கீரையை கடைஞ்சிருவேன். என்னது ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கறி குழம்பு இல்லாம கீரையும் ரசமுமா? ஏ தாய் கிழவி, இலையும் தலையும் போட்டு என்னைய கொல்ல வாக்கியா? நான் என்ன ஆடா மாடா? ஆமா, உங்க அப்பன் கறி எடுத்து தந்துட்டு போயிருக்காரு. கறி வாங்குறதுக்கு காசும் தரல, ஒரு மண்ணும் தரல. வேற என்னத்தை வச்சு நான் கறி வைப்பேனா? செலவுக்கு காசு தந்துட்டு போறேன்னா என்கிட்ட கையில காசு இல்லைன்னு போயிட்டாரு. வேற ரசத்தை வச்சு நான் இலை தலையை தான் போட முடியும். தின்னுங்க. இன்னைக்கு அதான் வீட்டுல சாப்பாடு. போ, ரெண்டு கருவேப்பிலை பறிச்சுட்டு வரதா இருந்தா பறிச்சுட்டு வா, இல்லாட்டின்னா ரசமும் தாளிப்புக்கும் கருவேப்பிலை இருக்காது அம்மா சொல்லிட்டேன். இந்த வீட்டுல சோறு திங்கிறதுக்கு நாலு வீடு பிச்சை எடுத்து திங்கலாம். போ, அந்த தட்டை தூக்கிட்டு போ, எந்தாலையும் போய் தின்னுட்டு வா. எனக்கு என்ன வந்துச்சு? அம்மா எனக்கெல்லாம் ஓகே தாம்மா. ஒரு அப்பளம் மட்டும் எனக்கு பொரிச்சு தந்துரு, எனக்கு அது போதும். அப்பளம் வாங்கினா கடைக்கு தான் போனோம். ஏல சீக்கிரம் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துட்டு அப்பளம் வாங்க போ. அப்பளமும் கிடையாது, குப்பளமும் கிடையாது. இருங்க, நான் வேப்பளம் வேணா பறிச்சு தரேன். போட்டு ஒரு ரசத்தை வை, என்னத்தையும் வை. நான் எங்கனா தின்னுக்கிடுறேன். வர வர இந்த வீட்டுல சோறு போட மாட்டேங்காங்க ஒழுங்கா. இவ வைக்க ரசமே விஷ கணங்காதான் இருக்கும். இரு வாரேன். ஐயோ, அடுப்புல தாளிப்பு கருவி இருக்கும். எம்மா, மழையில வீடு இடிஞ்சு விழுந்துட்டுன்னு சொன்னதை நான் பயந்தே போயிட்டேம்மா. என்னாச்சோ ஏதாச்சோன்னுக்கிட்டு. சரி சரி விடு, அதான் ஒன்றும் ஆகலல்ல. நல்ல நேரம் நாங்க எல்லாம் டூருக்கு போயிட்டு வந்ததுனால தப்பிச்சிட்டோம். இல்லாட்டினா நீ இந்த அம்மையை பாக்கவே முடிஞ்சிருந்திருக்காது. ஆமாம்மா, அதான் எனக்கு ஒரே வருத்தமா இருந்து பத்துக்க. அம்மா, உனக்கு வயசாயிட்டே போகுது. நீ இந்த வீடு சொத்து கித்து பிரிக்கிறது ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல முக்கியமா என்ன கையெழுத்து போட வேண்டியிருந்தா முதல்ல போட்டுரு பாத்துக்க.
நீ சாப்பிடு சாப்பிடு, அதுக்கெல்லாம் இன்னும் நாலு கிடக்கு. நான் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமா போயிட மாட்டேன்.
என்ன இவ சொத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? இவளுக்கும் சொத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதான் இவளை நகையை போட்டு கட்டி கொடுத்தாச்சுல்ல, மறுபடியும் சொத்துக்கு பங்குக்கு வருவாளோ?
பாரு, உன் அண்ணன் நீ வாரன்னு தெரிஞ்சதும் கறி கிரின்னு எல்லாம் எடுத்து கொண்டு வந்து என் தங்கச்சி வார சமைச்சு வையின்னு சொல்லி தந்துட்டு போனா அவகிட்ட. நான் தான் பார்த்து பார்த்து உனக்கு பிடிக்குமேனு பொரிச்சு பொரிச்சு கறி கிரிலாம் எல்லாம் அஞ்சே நான் தான். நல்லா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு போ. பிள்ளைக்கு பிள்ளைய வேற கூட்டு வராம விட்டுட்டு வந்திருக்க.
எங்க மாமியார் பாத்துக்கிட்டே நீ மழையில அங்கங்கேயும் கூட்டு அலையாண்டா, பிள்ளைய மட்டும் விட்டுட்டு வா, பள்ளிக்கூடம் ஆரம்பிக்குதுல்ல அப்படி சொன்னாவம்மா. அதனாலதான் சரின்னு விட்டுட்டு வரலான்னு வந்தேன். அப்புறம் ரெண்டு மூணு கட்டை போய் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. நீ வீட்டுல ஏதாவது இருந்தா தந்துவிடு.
என்னத்தை தந்து முடியாது? இன்னும் காய்கறி சாமான் ஒன்றும் சந்தைக்கு போய் வாங்கல. இங்க பக்கத்துல கடையில தான் வாங்கி இப்ப செஞ்சிருந்துச்சு. சாமான்லாம் வாங்கி போட்டிருந்தாலாவது நான் எடுத்து தந்து விடுவேன். இப்ப நான் என்னத்தை தந்து விட?
அரிசி பருப்பு சீனி ஏதாவது இருந்தா எடுத்து கொடுத்து விடுமா.
சரி சரி சாப்பிடு, எடுத்து வைக்க. கறி குழம்பு எடுத்து கொண்டு வந்து தந்தேன்னா உன் மாமியார்கிட்ட கொண்டு நீட்டிக்கிட்டு இருக்காத. உன் பையனுக்கும் உன் வீட்டுக்காரனுக்கும் உனக்கு தனியா வச்சு சாப்பிடு.
ஆ சரிம்மா சரிம்மா.
போகும்போது பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு அது வேணும் இது வேணும்னு உங்க அண்ணன் கிட்ட கேளு. பென்சில் வாங்கணும், நோட்டு வாங்கணும், பைய வாங்கணும், செருப்பு வாங்கணும்னு. அப்பதான் தருவான். நீ பாட்டுக்கு ஒன்றும் கேட்காம இருந்தா அவன் எதுக்கும் தரமாட்டான்.
ஆமாம்மா, நானே கேட்கணும்னு இருந்தேன். அண்ணன் இப்ப எங்கம்மா?
அவன் வெளியே எங்கேயோ போயிருக்கான். சாப்பிட்றதுக்கு இப்படியும் வருவான். வந்தானா வந்ததான் அவன்கிட்ட நேக்கா கேளு. என்ன ஒரு ஐயாயிரமாவது கேளு. ஒரு ஐநூறு ஆயிரம்னு வாங்கிட்டு போயிடாத. ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நல்லா எல்லாம் பிள்ளைக்கு எடுத்து கொடுத்து செய்யி.
ஆ சரிம்மா. டேய் அப்பா, ஐயாயிரமா? ஐயாயிரம் என்ன இங்க மரத்துல காய்க்குது. இதுவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். அண்ணன் வீட்டுக்கு வந்தமா மூக்கு பிடிக்க சாப்பிட்டோமா போனாமான்னு இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் கோபம் வர்றது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மனுஷன். அந்த ஆளு நாலு போடு போட்டா எல்லாம் சரியாயிரும். இன்னைக்கு மட்டும் இவர் காசு கொடுக்கட்டும், அப்புறம் தானே இருக்கு இவருக்கு. நான் அப்படியே பத்திராளியா மாறிடுவேன்ல. ஒப்பி தலையே இன்னைக்கு எப்ப வீட்டுக்கு வரான்னு பாக்கேன். வந்தானா அந்த ஆளு ரூமுக்கு கூட்டிட்டு போய் நாலு மூமை குத்த குத்தி ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தனா மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சிருக்கேன்னு சொல்லிடுறேன்.